மூணு திரைப்பட விமர்சனம். நானி தெலுங்கு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் போயின்னு இருக்காரு. அந்த அந்த அதுல இருக்காரு அவரு. எங்க இருக்காங்கிறது படத்துல ஆரம்பத்திலே சொல்லிடுறாரு. என்ன ஒரு சட்டில் மெசேஜ்னா, எப்பவுமே பெரிய ஹீரோக்கள் அடுத்தவங்களை வளர விட மாட்டாங்க, அது உலக நீதி. அது இதுல வந்து ஒரு Hit மூணு திரைப்படத்துல ஸ்டார்டிங்லயே மெசேஜ் சொல்லிடுறாரு. இந்த கேரக்டர் அர்ஜுன் சர்க்கார் உனக்கு சூட் ஆகுமான ஒரு கலீக் கேட்கிறாரு. ஆரம்பத்துல இருந்து அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, என்னால முடியுமான்னு சொல்லி கரெக்டா அவரோட இன்டென்ஷன்ஸை கிளியரா சொல்லிடுறாரு. Action riveting thriller start to finish. இதுல வந்து ஒரு பக்கமும் சோய்வு இல்லாம போறது படம். நானியோட வந்து அவுட் அண்ட் அவுட் நானியோட படம். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு இன்ஸ்பெக்டரா, ஸ்பெஷல் இன்ஸ்பெக்டரா வந்து விசாகப்பட்டினத்துக்கு போறார். அங்க ஒரு ஹோமிசைடு இது நடக்கிறது. அது அந்த இதை ஸ்டாப் பண்றதுக்கு இவர் தான் சரியான கேரக்டர்னு இவர் அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றார். ஆக்ஷன் அங்க அங்க ஆரம்பிக்கிறது நான் ஸ்டாப். இவர் வந்து கிரைம் இன்ஸ்பெக்டரான அந்த பிரெயினுக்கு வந்து ரொமான்ஸ்க்கு வந்து இடமே இல்லை. அதை வந்து டைரக்டர் ரொம்ப அழகா சொல்றார், சைலேஷ் ரொம்ப அழகா சொல்லிடுறாரு. ஸ்டார்டிங்லயே அந்த இப்ப இருக்கிற இன்ஸ்டாகிராம் எல்லாமும் கேர்ள்ஸ் எல்லாம் வராங்க, ஒன்னொருத்தையும் அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அவர் அந்த ஒரு பொண்களும் நான் வாஷ்ரூம் போறேன்னு ஓடுறதுகள், அதை ஹியூமர் சார் அழகா சொல்லிட்டு வர அவருக்குன்னு ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் வருது. அவங்களோட போலீஸ் அபிஷியல் ஸ்ரீநிதி ஷெட்டி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. நானே வந்து லைக் ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒவ்வொரு மிஷின்லையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தன்னுடைய முத்திரையை பதிக்கிறார். அவருக்கு வயசு முப்பது கூட இருக்காது, ஆனா ஒரு ஃபார்ட்டி இயர் ஓல்ட் கெட்டப்ல அந்த கிரே ஹேரு, அந்த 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 ஷர்ட் போடுற இது, இந்த பாடி லாங்குவேஜ், மேனரிசம், ஹிந்தியில தேவானந்த் பண்ணுவாரு. ஒரு ஹேட் மட்டும் தான் இல்லை, அவ்வளவு அழகா பண்ணிருக்கார். பெண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் மட்டும்தான் அவர் விரும்புறல்ல, டீனேஜ் சென்சேஷன் நான் நானே சொல்லலாம். அடுத்த தலைமுறைக்கு இப்ப he must be the youngest ஹீரோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கேரக்டர்ல புகுந்து போக்கஸா இருக்காரு. எதுலயுமே நம்ம இதுதான் mission, mission to mission to accomplish. இதுல ரெண்டு பேருமே டைரக்டர் இது அவங்க கூட ஸ்ரீநிதி ஷெட்டி ரொம்ப அபாரமா அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க சப்போர்ட் கொடுத்த ஆச்சரியம் இல்லை. கேஜிஎஃப் ஒன் டூலயும் இதே மாதிரி கேங்ஸ்டர் மாலா பண்ணாங்க, கோப்ராலையும் அதே மாதிரி பண்ணாங்க. இது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெலுங்கு படம். ஆனா தெலுங்கு வாடியே இல்லாம அப்கோர்ஸ் நம்ம பார்த்தது ஒரு தமிழ் டப்பிங் தான். ரொம்ப அழகா பேசி ஒரே ஒரு லிப்ஸ், ஒரு லிப் லாக் ஒன்னே ஒன்று தான் பண்றாங்க. மற்றபடி அவங்களும் கேரக்டருக்குள்ள ரொம்ப அழகா போறாங்க. இந்த கிரைம் த்ரில்லர்னால வந்து ஒரு டிராவலிங் ரொம்ப அழகா போறது. அது ஒரு ஹிந்தி படம் ஒரு வில்லனை அறிமுகப்படுத்திருக்காங்க. டிராவலிங்ல வந்து காஷ்மீரை காட்டுறாங்க, பீகார்ல வந்து ஒரு இடம் காட்டுறாங்க, அருணாச்சல் பிரதேஷ் பார்க்காத பிரதேசம் இட்டா நகர், அங்க அங்கெல்லாம் ரொம்ப அழகா டார்க் த்ரில்லர் கேமரா வந்து பூந்து விளையாடி இருக்கு. மியூசிக் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு.
அதான் மியூசிக் தான் life and soul of the ஃபிலிம்னு சொல்லலாம். ஒரே ரகத்தில் அடிச்சிருக்க மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் இந்த படத்துக்கு வேற மூடு கொண்டு கூடாதுங்கிறது டைரக்டர், ஹீரோ, மியூசிக் டைரக்டர் மூணு பேரும் கண்டிப்பா இதுல வந்து தீவிரமா இருந்திருக்காங்கிறது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தெரியறது. த்ரில்லருக்கான எல்லா வந்து இதுங்களும் இருக்கு, அம்சங்களும் இருக்கு. கிளாமர் ரொம்ப போல அவங்க தூக்கலா இல்லை, எவ்வளவு வேணுமோ லைட்டா இருக்கு. ஃப்ரெஞ்ச் கேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்க பார்ட் பண்ணிருக்காங்க. ஒரு crime thriller, Nani's Nani's out and out from the top to bottom நானியோட ஸ்டாம்பை வச்சிருக்காரு. இது வந்து ஃபர்ஸ்ட் டேயோட வசூல நாற்பது கோடியை தட்டிடுத்துன்னு ஒரு ஸ்டோரி வந்திருக்கு. அதிசயம் இல்லை, வீக்கெண்டு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேக்குள்ள இன்னும் எவ்வளவு தூரம் போறதுன்னு தெரியும். கண்டிப்பா இது வந்து அவரோட மைல் ஸ்டோன் ஃபிலிமா இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு தான் நானே இருந்தது இல்லை, அவருக்கு வந்து எல்லா டைப் ஆஃப் ஆடியன்ஸும் முடியுங்கிறதுல அதுக்குன்னே எடுத்த மாதிரி இருக்குது இந்த படம். ஸோ அவர் வந்து மிக்ஸ் பண்ணி அழகா பண்றாரு. ஃபேமிலிக்கும் பண்ண முடியும், எனக்கு வந்து அன்பான அம்மாவோட அரவணைப்புலையும் பண்ண முடியும், எனக்கு வந்து ரொமான்ஸ் பண் இல்லைனாலும் அந்த கதையை என்ன என்னோட ஓன் இதுலயே நான் ஸ்பீட்ல கொண்டு போக முடியும். அவர் பாயிண்ட் என்னன்னா ப்ளஸ் பாயிண்ட் வந்து கரெக்டா ஸ்கிரிப்டை சூஸ் பண்றாரு. அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, டிவியேஷனுமே இல்லை. இது வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நூத்தி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் படம், ஒரு செகண்ட் கூட போர் அடிக்கல. கரெக்டா ஒரு ஹாஃப் கரெக்டா விடுறாங்க. சாங்ஸ் இல்லாத படம் தான். Fast pace crime thriller Hollywood ரேஞ்சுக்கு எடுத்திருக்காங்க. வெற்றி பெற எல்லா அம்சங்களும் இருக்கு. வாழ்த்துக்கள்.